வணக்கம், நான் உங்கள் Shangavi. இன்னைக்கு இந்த காணொலியில ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன விடயம்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். 16 வயதான ஒரு பாடசாலை மாணவி வந்து புகையிரத கடவையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிர்வாணமாக அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக அந்த மாணவி கல்வி கற்ற பாடசாலையிலும் கூட ஒரு பெரிய மோதல் ஒன்று வெடித்திருக்கிறது. ஸோ என்ன சம்பவம், ஏன் இவ்வாறு நடந்தது போன்ற விடயங்களை வந்து நாங்கள் இந்த காணொலியில முழுவதுமாக பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, களுத்துறை தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 5 மாடிகளை கொண்ட தற்காலிக தங்குமிடம், சரியா, ஒரு ஹோட்டல் மாதிரியான ஒரு இடம் உண்டு. அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு புகையிரத பாதை ஒன்று இருக்குது. சரி, அப்ப அந்த பாதையில தான் இந்த மாணவி வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இது தொடர்பாக என்ன விஷயம் தெரிய வருதுன்னு சொல்லி சொன்னால், நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது 6ஆம் தேதி பிற்பகல் 6:30 மணியளவில் பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த கட்டட தொகுதிக்கு வந்து ஒரு நால்வர் கொண்ட குழு மாதிரி வர்றாங்க. சரி, அந்த நால்வர் கொண்ட குழுன்றது வந்து இந்த சிறுமி, 16 வயசான இந்த சிறுமி ஒருவர், அவர் வந்து நாகோட பிரதேசத்தை சேர்ந்தவர். சரியா, அப்ப இந்த சிறுமி, இன்னும் ஒரு சிறுமியும் கூட, அது மட்டுமல்லாமல் 2 இளைஞர்கள், இவ்வாறு 4 பேர் வந்து அந்த தங்குமிடத்துக்கு வரையினும். அங்க வந்து இந்த 2 சிறுமிகளிடம் வந்து தங்களிடம் தேசிய அடையாள அட்டை இல்லாததால அந்த இளைஞர்கள் வந்து 2 அறைகளை வந்து முன்பதிவு செய்யணும். சரியா, முன்பதிவு செய்ததன் பின்னராக என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் 2 அறையை முன்பதிவு செய்திருந்தாலும் கூட ஒரு அறையில இருந்து இந்த நால்வருமாக சேர்ந்து மது அருந்தி கொண்டிருந்ததை வந்து அந்த கட்டட தொகுதி ஊழியர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் வந்து கவனிச்சிருக்கணும். அந்த அவர்கள் நால்வருமாக இணைந்து மது அருந்தியதை அங்கிருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து கவனிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அந்த உள்ளுக்கு போனது, அந்த ஹோட்டலுக்குள்ள போனது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள்ல வந்து பதிவாகி இருக்குது. சோ இப்படியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அங்க போய் இவர்கள் மது அருந்த பின்னராக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அந்த மற்ற யுவதியும், இந்த இறந்த பெண்ணோட சென்ற அடுத்த யுவதியும் அந்த யுவதியோட இருந்த அந்த மற்ற இளைஞனும் வந்து ஹோட்டலை விட்டு வெளியேறி வெளியில போயிருக்கணும். அவியல் போனதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடங்கள் கழித்து இந்த இறந்து போன சிறுமியுடன் இருந்த மற்ற இளைஞனும் கூட உடனடியாக ஒரு அவசர அவசரமா தான் போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு வெளிக்கிட்டு வெளியில போறேன். வெளியில போனா அந்த இவருக்கு முன்னுக்கே வெளியேறிச்சினம் இல்லையா ஒரு யுவதியும் இளைஞனும், அவர்களும் வெளியில நின்றிருக்கணும். அவர்களையும் கூட்டிக் கொண்டு இவங்க கார்ல ஏறி போயிட்டோம். சரியா, இவர்கள் போனதன் பின்னராக இவர்கள் இப்படி அவசரமா போறதையும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் கவனிச்சிருக்கணும். ஆனா யாருமே எதுவுமே கேட்கல. அப்ப இப்படியா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த ஹோட்டலுக்கு உணவு எடுக்கிறதுக்காண்டி வந்த ஒரு நபர் அந்த குறிப்பிட்ட புகையிரத கடவையில வந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் இப்படி நிர்வாணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டல் உரிமையாளர்களுக்கு வந்து அறிவிச்சதன் பின்னராக அவர்களும் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கணும். பின்னர் போலீசார் வந்து அந்த இடத்துல சென்று பார்த்தப்போ அந்த பெண் பிள்ளை வந்து ஏற்கனவே இறந்திருந்தமை வந்து தெரிய வந்திருக்கு. சரியா, அதாவது அவர்கள் வர்றதுக்கு முதலே இறந்து விட்டார். ஆனால் நிச்சயமாக அந்த மாணவி தானாகவே குதித்து இறந்தாரா இல்லாட்டி யாராவது தள்ளி விட்டார்களா என்றதெல்லாமே தெரிய வரையில. இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த மற்ற யுவதியும் மற்ற இளைஞனையும் வந்து கைது செய்து விட்டார்கள். ஆனால் அந்த இறந்து போன யுவதியுடன் இருந்த அந்த இளைஞன் வந்து தலைமறைவாகிட்டார். இருந்தாலும் அந்த இளைஞன் வந்து ஏற்கனவே அந்த இறந்து போன யுவதி இருக்கிறாங்க தானே, அவங்களோட இருந்த அந்த இளைஞன் வந்து ஏற்கனவே 2 திருமணங்கள் ஆனவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் இரண்டாவதாக திருமணம் முடித்த பெண்ணிடமிருந்தும் ஒரு சில வாக்குமூலங்களை வந்து போலீசார் பெற்றிருக்கணும். இப்படியாக இருக்கின்ற இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இப்பொழுது அந்த தலைமறைவாகி இருக்கக்கூடிய இளைஞனை இனிமேல் கைது செய்தால்தான் என்ன நடந்ததுன்றது வந்து தெரியும். இவர் தள்ளிவிட்டாரா இல்லாட்டி அந்த மாணவியாக தானாகவே குதித்தாரா போன்ற விவரங்கள் வந்து தெரிய வரும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப தமிழில பார்த்துட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க, பாடசாலை என்று ஏதோ எல்லாம் போட்டிருந்தீங்களே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இன்னொரு விஷயம் இதுல சொல்ல போறேன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இது ரெண்டுக்குமே தொடர்பு இருக்கிறது. சோ அது என்ன தொடர்புன்றதை நான் லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த களுத்துறை பகுதியில இந்த ஹோட்டல் இருக்கு. அந்த நாகோட பிரதேசத்தை சேர்ந்தவே இந்த மாணவி. இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த களுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பெண்கள் பாடசாலையினுடைய பெண் அதிபருக்கு எதிராக ஒரு சில குற்றச்சாட்டுக்களை அந்த பாடசாலை மாணவர்களது பெற்றோர்களும் பழைய சங்க உறுப்பினர்களும், பழைய மாணவர்கள் சங்க உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்களும் வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள், அதாவது பாலியல் குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்திருக்கிறார். இந்த அடிப்படையில் அந்த பாடசாலையில ஒரு மோதல் ஒன்று உருவாகி இருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் அதிபர் வந்து அந்த பாடசாலையிலேயே கல்வி கற்கக்கூடிய ஒரு ஆசிரியருடன் தகாத உறவில ஈடுபட்டு கொண்டு வந்ததாகவும், அதற்காக அந்த பாடசாலையிலேயே கல்வி கற்கக்கூடிய 2 மாணவிகளினுடைய உதவியையும் இவர் பெற்று வந்ததாகவும் சொல்லி அந்த 2 மாணவிகளினுடைய பெற்றோர் வந்து தெரிவிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, இந்த பெண் அதிபர் வந்து இந்த அளவு விஷயங்களை செய்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேல போய் அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அரசியல் பிரபலத்தினுடைய உதவியோட தான் இவர் வந்து செயற்பட்டு கொண்டு வர்றாவாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரதேசத்துல நகர சபை தேர்தலுக்கு வந்து போட்டியிடக்கூடிய ஒரு போட்டியாளரை கூட்டிக் கொண்டு வந்து தேர்தல் சட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் மீறி, சரியா, அது எல்லாத்தையுமே மீறி அவருக்கு அரசியல் லாபத்தை கொடுக்கும் அளவிற்கு ஒரு நிகழ்ச்சியையும் ஏற்பாடு செய்திருக்கிறார். அப்ப இப்படியான விடயங்கள் தொடர்பாக இந்த பெற்றோர்களாக இருக்கட்டும் இல்லாட்டி பழைய மாணவர் சங்க உறுப்பினர்களாக இருக்கட்டும் எல்லாருமே உயரிய கல்வித்துறை அதிகாரிகளிடம் வந்து தெரிவிச்சிருந்த போதிலும் எந்த ஒரு நடவடிக்கைகளுமே மேற்கொள்ளப்படல. அப்ப இப்படியாக இருக்கின்ற இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து நேரடியாகவே பாடசாலையில போயிட்டு ஒரு மோதல் வந்து நடந்திருந்தது. அங்க போயிட்டு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச நேரத்துல ஒரு மோதலாகவே அது மாறி இருந்தது. இப்ப நீங்க யோசிக்கலாம், சரி இந்த சந்தர்ப்பத்துக்கும் அந்த மாணவி இருந்ததுக்கும் என்ன தொடர்புன்னு நீங்க சொல்ல வாரீங்கன்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? அந்த மாணவியும், இறந்து போன அந்த மாணவியும் அவருடன் சென்ற மற்ற மாணவியும் அந்த இருவருமே இந்த பாடசாலையில தான் கல்வி தரம் 11 வந்து கல்வி கற்றுக்கொண்டு வருகின்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது வந்து இந்த சம்பவம் கூட, இந்த இறந்து போன இந்த மாணவியினுடைய இந்த செயல்பாடும் கூட பாத்தீங்கன்னா மாலை நேர பிரத்யேக வகுப்புகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு போர்வையில தான் இந்த நிகழ்வு வந்து நடந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அப்படி இந்த பாடசாலை அதிபர் வந்து இப்படி செயற்பட்டு கொண்டிருக்கிறதால தங்களினுடைய பிள்ளைகளை சரியாக வளர்க்க முடியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அந்த தலைமறைவாகிய இளைஞனை வந்து கைது செய்ய வேணும். இது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லது சிறுவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான நேரத்தை அவர்கள் செலவிடுகின்ற நேரம் பாடசாலை, அதாவது ஆசிரியர்களுடன். இப்படி இருக்கிற பட்சத்துல என்ன, ஒரு நாள்ல 24 மணித்தியாலம் என்றால் அவர்கள் ஒரு 8 மணித்தியாலம் தூங்குகின்றார்கள் என்றால் மிச்சம் 6 மணித்தியாலம் அவர்கள் பாடசாலையில ஆசிரியருடன் அவர்கள் செலவிடுகின்ற நேரம். அதன் பின்னராக வீட்டுக்கு வந்து ஏனைய வகுப்புகளுக்கு செல்றது, இல்லாட்டி வீட்டுக்கு போனாலும் வீட்டுல படிப்பு சார்ந்த செயற்பாடுகள்ல செய்யறது, அம்மா அப்பாவோட இருந்து உரையாடுற நேரம் மிகவும் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நிச்சயமாக இந்த மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள் பாடசாலை அதிபர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவர்கள் தான். அப்ப அவர்கள் வந்து தவறான வழியிலே செல்கின்ற பட்சத்துல அந்த மாணவர்களும் கூட தவறான பாதைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிச்சயமாக அந்த பாடசாலையை சேர்ந்த அல்லாட்டி எல்லா மாணவர்களுடைய பெற்றோர்களும் இது தொடர்பாக நீங்கள் நிச்சயமாகவே கண்காணிக்க வேண்டும். எங்களுடைய மாணவிகள் எங்கே செல்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளைகள் வந்து எங்கே செல்கின்றார்கள், யாருடன் செல்கின்றார்கள், அவர்களுடைய நட்பு வட்டாரங்கள் எப்படிப்பட்டவை போன்ற விவரங்களை வந்து நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேணும். அது மட்டுமல்லாமல் என்னன்னு சொல்றது, பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்னுமே கொஞ்சம் அதிகபட்சமாக நாங்கள் பாதுகாப்பு எப்பயுமே பார்த்துக் கொள்வோம். என்னன்னு சொல்ற, இலங்கையில தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூடுதலாக வெளிநாட்டு கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்களாகத்தான் கூடுதலாக இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நிச்சயமாக பெண் பிள்ளையினுடைய பாதுகாப்பை பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கட்டும் அல்லது பெற்றோர்கள் பெரியோர்களாக இருக்கட்டும் எல்லாருமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ இந்த ஒரு விடயம் தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட எவ்வளவுக்கு அதிகமா நீங்க இதை ஷேர் பண்ணலுமோ அவ்வளவுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சோ இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.